China வுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருந்த கசப்பான உறவுகள் கடந்த இரண்டாயிரத்து இருபதில் இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்ட எல்லை பதற்றத்தை தொடர்ந்து மேலும் மோசமடைந்தது. இந்திய சீன வீரர்கள் கடுமையாக தாக்கிக் கொண்டதில் இரு தரப்பிலும் கணிசமான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. அதனைத் தொடர்ந்து இந்தியா சீன குடிமக்களுக்கான விசாக்களை இடைநிறுத்தியது. ஐந்து ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் இந்தியா இப்போது சீனர்களுக்கு மீண்டும் விசாக்களை வழங்க ஆரம்பித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையில் விரிசல் விழுந்த உறவுகளை சரி செய்யும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பெய்ஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் பகிர்ந்து கொண்ட இந்த அறிவிப்பை சீன அரசுக்கு சொந்தமான குளோபல் டைம்ஸ் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இதனை இந்தியா எடுத்துள்ள ஒரு நேர்மையான நடவடிக்கை என்று பாராட்டியுள்ளார். கடந்த ஜூலை பதிமூன்று முதல் பதினைந்தாம் தேதிகளில் இந்திய வெளியுறவு அமைச்சகர் எஸ் ஜெய்சங்கரின் அரசுமுறை சீன பயணம் ஒரு குறிப்பிடத்தக்க ராஜதந்திர மைல்கல்லாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபது இந்திய சீன மோதலுக்கு பிறகு இந்திய அமைச்சர் ஒருவர் சீனா சென்றது இதுவே முதல் முறை. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சார்பாக வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்ற ஜெய்சங்கர் அதற்கு முன்பாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி மற்றும் துணை ஜனாதிபதி ஹாங் ஜெங் ஆகியோரை சந்தித்து பேசினார். கடந்த ஒன்பது மாதங்களில் இரு நாடுகளும் உறவுகளை இயல்பாக்குவதில் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் ஜெய்சங்கர் அப்போது குறிப்பிட்டார். எல்லையில் அமைதியை பேணுவது பரஸ்பர மூலோபாய நம்பிக்கைக்கான அடிப்படை என்று வலியுறுத்திய ஜெய்சங்கர் பதற்றத்தை தணிக்கவும் அழைப்பு விடுத்தார். பரஸ்பர நடவடிக்கையாக சீனாவும் இந்த ஆண்டு இந்திய குடிமக்களுக்கு எண்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விசாக்களை வழங்கியுள்ளது. குறிப்பாக மானசரோவர் போன்ற புனித ஸ்தலங்களுக்கு செல்லும் இந்திய யாத்ரீகர்களுக்கு சீனா விசாக்களை வழங்கியுள்ளது. இது தொடர்பாக இந்தியாவுக்கான சீன தூதர் ஜூ ஃபெயாங் தனது சமூக வலைதள பதிவில் சீனாவை பார்வையிடவும் திறந்த, பாதுகாப்பான, துடிப்பான, நேர்மையான மற்றும் நட்பான சீனாவை அனுபவிக்கவும் அதிகமான இந்திய நண்பர்களை வரவேற்கிறோம் என்று பதிவிட்டுள்ளார். கிழக்கு லடாக்கில் இரு நாடுகளும் துருப்புகளை விலக்கிக் கொண்டதை அடுத்து விசாக்களில் ஏற்பட்ட இந்த அதிகரிப்பு மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்துகிறது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட எல்லை மோதல் காரணமாக இரண்டாயிரத்து இருபது முதல் இடைநிறுத்தப்பட்ட நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இரு நாடுகளும் இத்தகைய நேர்மறையான நடவடிக்கைகளை எடுத்த போதிலும் ஒரே ஒரு விஷயம் ஒரு முக்கிய தடையாக உள்ளது.
அது சீன நிறுவனங்கள் இந்தியாவுடன் தொழில்நுட்பம் மற்றும் முக்கிய தரவுகளை பகிர்ந்து கொள்வதில் காட்டும் தயக்கம். இது இரு நாடுகளுக்கும் இடையில் ஆழமான பொருளாதார ஒத்துழைப்புக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சவாலை ஏற்படுத்துகிறது. இந்தியாவின் ராஜதந்திர அணுகுமுறையை சோதனைக்கு உள்ளாக்குகிறது. மற்றும் இந்திய எதிரியான பாகிஸ்தானுடன் சீனாவின் நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது ஆகியவை இந்தியாவுக்கு சீனா மீதான நம்பிக்கையை உடைக்கிறது. மேலும் சீனாவின் கடந்த கால வரலாறு இந்தியாவுக்கு அந்நாட்டை ஒரு கணிக்க முடியாத நாடாக ஆக்குவதுடன் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியத்தையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது.